ஒரு நதியை போல நடந்து வாரும் ஓ இயேசுவே. ஒரு புயலை போல கடந்து வாரும் ஓ இயேசுவே. ஒரு நதியை போல நடந்து வாரும் ஓ இயேசுவே. ஓ இயேசுவே, ஓ இயேசுவே, ஓ இயேசுவே, ஓ இயேசுவே. உண்மை உள்ள மனிதனை தேடி கண்டுபிடிக்கும் தேவாதி தெய்வம் நீதானே. உண்மை உள்ள மனிதனை தேடி கண்டுபிடிக்கும் தேவாதி தேவன் நீதானே. உண்மை உள்ள தெய்வமே நீ கடந்து வாருமே. உண்மை உள்ள தெய்வமே நீ கடந்து வாருமே. ஒப்பற்ற தெய்வமே கடந்து வாருமே. ஒப்பற்ற தெய்வமே நீ கடந்து வாருமே. ஒரு நதியை போல எழும்பி வாரும் ஓ இயேசுவே. ஒரு கடலை போல கடந்து வாரும் ஓ இயேசுவே. ஒரு நதியை போல நடந்து வாரும் ஓ இயேசுவே. ஒரு கடலை போல கடந்து வாரும் ஓ இயேசுவே. ஓ இயேசுவே, ஓ இயேசுவே, உண்மை உள்ள தெய்வம் நீதானே. ஓ இயேசுவே, ஓ இயேசுவே, உண்மை உள்ள தெய்வம் நீதானே. உண்மை உள்ள தெய்வம் நீதானே. உண்மை உள்ள தெய்வம் நீதானே. ஒரு நதியை போல நடந்து வாரும் ஓ இயேசுவே. ஒரு கடலை போல கடந்து வாரும் ஓ இயேசுவே. உயிருள்ள மனிதனாய் இன்றைக்கு இருக்கின்றேன். உண்மை உள்ள தேவன் நீர் அறிந்து கொண்டதாம். உயிருள்ள மனிதனாய் நான் இன்று நிற்கின்றேன். உண்மை உள்ள தேவன் நீ அறிந்து கொண்டதாம். ஒரு நதியை போல நடந்து வாரும் ஓ இயேசுவே. ஒரு கடலை போல கடந்து வாரும் ஓ இயேசுவே. ஒரு நதியை போல எழும்பி வாரும் ஓ இயேசுவே. ஒரு கடலை போல கடந்து வாரும் ஓ இயேசுவே. மரித்து போன என்னை உயிர்ப்பித்தீரே. மரித்து போன என்னை உயிர்ப்பித்தீரே. மரண வாசலில் இருந்து என்னை தூக்கி எடுத்தீரே. மரண வாசலில் இருந்து என்னை தூக்கி எடுத்தீரே. ஒரு நதியை போல நடந்து வாரும் ஓ இயேசுவே. ஒரு கடலை போல கடந்து வாரும் ஓ இயேசுவே.
ஒரு நதியை போல எழும்பி வாரும் ஓ இயேசுவே, ஒரு கடலை போல கடந்து வாரும் ஓ இயேசுவே. காற்றும் உமக்கு கீழ்ப்படிந்ததே, கடலும் மீது நடந்தீரே. காற்றும் உமக்கு கீழ்ப்படிந்ததே, கடலின் மீது நடந்தீரே. என்னோடு நடந்து வாரும் ஓ இயேசுவே, என்னோடு நடந்து வாரும் ஓ இயேசுவே. ஒரு நதியை போல எழும்பி வாரும் ஓ இயேசுவே, ஒரு கடலை போல கடந்து வாரும் ஓ இயேசுவே.